அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற 3 விதமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேடையும் நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர்றதுக்கும், நீங்கள் வெளியில் யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இல்லை நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கணும், கடனாக கொடுத்த பணம் வராமலே இருக்க பாருங்கள், அதற்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பண வரவே உங்கள் வாழ்க்கையில் இல்லை, ஒரு ரூபா கூட பணம் கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அனைவருமே இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேடையும் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். அடுத்தது நீங்கள் என்ன கேட்டாலும், அதாவது உங்களுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சுவிட்ச் வேடையும் தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்றுமே உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலனுள்ளதாக தான் இருக்கும். அது என்ன சுவிட்ச் வேர்டு, அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்த்துடலாம். காயத்ரி அக்கா, உங்களுக்கு ரொம்ப நன்றி அக்கா. நீங்கள் சொன்ன நம்பர், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் நான் சொன்னதின் பலனாக எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் கிடைத்தது. உங்களுக்கும் வராகி அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் சொல்கிற வேதிக் சுவிட்ச் வேர்டு, அதே போல் மிராக்கல் நம்பர், மந்திரம் இதெல்லாம் உண்மையான ஒரு மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். இதே போல் ஒரு மிராக்கல் சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நடக்காத எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும், விருப்பமாக இருந்தாலும், சிறிய வேண்டுதலாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும், இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்களுடைய விருப்பங்களை கண்டிப்பாக நிறைவேற்றும். எதற்கு வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நல்ல வேலை வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், நல்ல வருமானம் பெருக வேண்டும், அதே போல் பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற நோய்கள் குணமாக வேண்டும், திருமணமாக வேண்டும், வீடு கட்டணம், இது போல் எதற்கு வேண்டும் என்றாலும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, suddenly bring wolf charm now done, suddenly bring wolf charm now done. இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். காலையில், மாலையில், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதல், ஏதாவது எந்த ஒரு விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை சொன்ன 1 மணி நேரத்துக்குள்ளேயே அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி இருக்குது, 3 மணி நேரத்தில் நிறைவேறி இருக்குது, 3 நாட்களுக்குள்ளே நிறைவேறி இருக்குது. உங்களுடைய வேண்டுதல் சிறிய வேண்டுதலாக இருந்துச்சுன்னா உடனே நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலானா அதற்கான டைம் எடுத்துக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் விலகணும். நீங்கள் வெளியில் யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, கடனாக சில பேர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அது அவங்க திருப்பி தராமல் இருக்கலாம். கடனாக கொடுத்த பணம், நகை இது திரும்பி வர்றதுக்கும், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும், தடைப்பட்ட பணம் அனைத்தும் உங்களை தேடி வர்றதுக்கும். அதே போல் நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க, பாதி சம்பளம் தான் கொடுத்துருப்பாங்க, மீதி சம்பளம் கொடுக்காம இருப்பாங்க. இது போல் உங்களுடைய பணம் யாருக்கிட்டையாவது மாட்டிட்டு இருந்தாலும் இதை சொல்லும்போது நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டும் நம்பரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, suddenly rush count on 858, suddenly rush count on 858 அப்படின்னு இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அன்எக்ஸ்பெக்டடாக மணி உங்களை தேடி கண்டிப்பாக வரும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, இது வருமா வராதான்னு. கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நிறைய பேருடைய வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வந்து அடிக்கடி உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் உங்களை தேடி வரணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக இந்த வேர்டை யூஸ் பண்ணுங்கள். காலையில் ஒரு 10 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் உங்களால் முடிஞ்சதுன்னா மனசில் சொல்லிக்கொண்டே இருங்க. உங்கள் பணம் அந்த அளவுக்கு உங்களை தேடி வர தொடங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து மழை போல் பொழியணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கணும். பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையிலே தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டும் நம்பரும் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rain gather sunrise 808, rain gather sunrise 808. ரொம்பவும் சிம்பிளானது தான், ஈஸியாக சொல்லக்கூடியது தான். சொன்ன இந்த 3 சுவிட்ச் வேர்டையும் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது சொல்லும் போதே உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். அது மட்டும் கிடையாதுங்க, பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பணம் என்கிட்ட இல்லை, காசு இல்லை, தங்கலை அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் இருக்காது. நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், தடைப்பட்ட பணமும் கிடைக்கும். மழை போல பணம் உங்கள் வாழ்க்கையில் பொழிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்டுட்டு இருக்க வேண்டியதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் எத்தனை பேர் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் மெனக்கெட்டு நான் சொன்ன சுவிட்ச் வேர்டை தான் சொல்ல போகிறீங்க. சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம். நீங்கள் ரெட் கலர் பெண்ணால் இல்லை ப்ளூ கலர் பெண்ணால் ஏதாவது ஒரு நோட்டில் நீங்கள் டெய்லியுமே எழுதிட்டும் வரலாம். உங்களுடைய பிரார்த்தனை, நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிற வரைக்கும், நீங்கள் கேட்ட விஷயம் நடக்கிற வரைக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் கேட்ட பணம் கிடைச்சிட்டு இல்லை வந்து உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா இதை ஓடுற தண்ணியில் இல்லைன்னா எரித்து சாம்பலை வெளியில் ஊதி விட்டலாம். அவ்வளோதான். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் உங்களுக்கு மிக ஈஸியாக கிடைக்கும். எந்த பரிகாரமும் பண்ண வேணாம். கொஞ்சம் மெனக்கெட்டு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தினம் தினம் ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.